பழனிசாமி.
பழனிசாமி சார் ஃபீல்டுக்கு வந்து செக் பண்ணுங்க. பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயனத்தன்மை, இந்த மூன்று தன்மைகளை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செக் பண்ணது பார்த்தீங்கன்னா பௌதிகத்தன்மை. இந்த பௌதிகத்தன்மை வந்து அம்மா வேர் ஜல்லி வேர் வந்து நல்லா இருக்கும்னு. ஆனால் சார் முன்னாடி பா பார்த்தது சார், இந்த வேருக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கலாம்? ஒரு உணவு தண்ணி மிக முக்கியமான பகுதி, உணவு தண்ணி எடுக்கக்கூடிய வேர் பகுதி எந்த லெவலுக்கு இருக்குது?
இது என்ன ஒரு இருபது பர்சன்ட் கொடுக்கும்.
இருபது பர்சன்ட் கொடுக்கலாம். இப்போ வெறும் இருபது பர்சன்ட் ஒரு மனிதன் சாப்பிடும்போது அல்லது ஒரு செடி சாப்பிடும்போது அதனுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்?
என்னுடைய இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த செடிக்கு வயசு எவ்வளோங்க சார்?
இது வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒரு ஒன்றரை வருஷம் மிளகு செடி ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு தனக்கு தெரிந்த இயற்கை முறையில் வந்து விவசாயம் பண்ணியிருக்காரு. எந்த ரசாயனமும் உபயோகப்படுத்தலை. நம்ம நிறைய ஃபார்மர்ஸ் வந்து நினச்சிட்டு இருக்கிறோம் ரசாயனம் உபயோகப்படுத்தினாதான் மண் கெடுது அப்படின்னு சொல்கிறது வந்து சரியான முறை அல்ல. சரியான முறை இல்லாமல் இயற்கை விவசாயம் செஞ்சாலும் அது தவறு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு தாங்க சார். நம்ம எவ்வளோ வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்?
சும்மா ஏழு வருஷமாக பண்ணுறேன்.
ஏழு வருஷம் இயற்கை முறையில் ரசாயனம் பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் இயற்கை முறையில் ஜீரோ கெமிக்கலில் வந்து இந்த ஃபீல்டை வந்து மிளகு செடி வளர்த்தோன்னு சொல்லி ரொம்ப ஆசையோட ஒரு ஃபார்மர் வந்து நட்டு வளர்த்த செடி ஒரு ஒன்றரை வருஷம் ஆன செடி பார்த்தீங்கன்னா நன்றாக வ நல்ல வளர்ச்சியும் இல்லை, நோய் பாதிப்பு அடைஞ்சு விவசாயிக்கு வந்து எந்த பலன் கொடுக்காத வகையில் வந்து இந்த செடி இருக்குது.
ஜீரோ. ஓகே.
அப்போது விவசாயிகள் வந்து இந்த பௌதிகத்தன்மை அப்படிங்கிறது ஃபெயிலு. விவசாயி வந்து ரசாயன முறையில் செஞ்சிருந்தாலும் இயற்கை முறையிலும் செஞ்சிருந்தாலும் மண்ணில் இயங்கக்கூடிய இந்த பௌதிகத்தன்மை ஃபெயில் ஆயிருக்குது. நெக்ஸ்ட் ரசாயனத்தன்மையில் பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி பொட்டாசியம் பொட்டாசியம் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா குறைவு குறைந்த அளவில் இருக்குது. ஈஸி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிற மின்சார கடத்து திறன் வந்து மாறுபாடு மாறுபாடுல இருக்குது.
எக்ஸஸ்
அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிரியல் தன்மை. உயிரியல் தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண் எடுத்து ஒரு ஸ்மெல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மண் மணம் அடிக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயி பார்க்கணும். சார் வந்து ஏழு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணினாலுமே மண் மணக்கலை, விவசாயம் செழிக்கலை.
மட்டும் செழிக்கல. சூப்பர்.
அப்போது ஒரு விவசாயி வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணினாலும் அந்த மண் மணக்கலைன்னா எந்த ஒரு விவசாயினுடைய வாழ்க்கையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் செழிக்காது. அந்த மண் மணக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல கோடி வகையான பல வகையான நுண்ணுயிர்கள் வந்து நம்ம மண்ணில் இருக்கணும். அந்த நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் மண்ணில் இருக்கணும். அந்த பல கோடி நுண்ணுயிர்கள் மண்ணில் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் மண்ணில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண் மணக்கும், விவசாயம் செழிக்கும்.
நல்லாயிருக்கும்.